வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரிய வகை நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய சேகரிப்பாளர்கள் என்கிட்ட இப்போ ஓய்வத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களில் அபூர்வமான நாணயங்கள்ல எதுனுங்கிற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நாணயங்களில் அபூர்வமான நாணயங்கள் நிறைய நாணயங்கள் இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி நாணயங்கள் சேர்க்கும் போது உங்களோட கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அபூர்வத்தன்மையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால நிறைய நபர்கள் இந்த கேள்வியை வந்து கேட்குறாங்க. அதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸை வந்து வெளியிட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் மூணாவது பகுதிங்க. இது இந்த இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாணயங்களை வந்து பார்க்க போகிறோங்க. ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான சிறப்பான விஷயங்கள் இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த பத்து ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது ரெண்டாயிரத்தி அஞ்சில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இந்தியாவில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய முதல் பத்து ரூபாய் டெஃபினட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கமமரேட்டிவ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேயே வந்து பத்து ரூபாய் நாணயங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களானது ஒரு பைமெட்டாலிக்குங்கிற ஒரு உலோக அமைப்பின் மூலம் உருவாக்கியிருக்காங்க. அதாவது நாணயங்களினோட வெளிப்புறம் மற்றும் உள்புறம்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. வெளிப்புறமான அந்த தங்க நிறம் வந்து அலுமினியம் மற்றும் வெண்கலத்தாலேயும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளி நிறம் மற்றும் செம்பு நிக்கல் கலவையினாலேயும் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு புள்ளி ஏழு ஒன்று கிராம். இது ஒரு செட் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் மற்றும் பத்து ரூபாய் நாணயங்களானது இடம் பிடித்திருக்கோங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கத்தக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த நாணயத்துக்கு பின்னாடியே நிறையாவே இருக்குங்க. இந்த பெஸ்ட் சிம்பலுங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, இந்தியாவுடைய நாலு முனைகளை தாங்க குறிக்குது. நம்ம மொழினால, ஜாதியினால, மதத்தாலன்னு பல்வேறு பிரிவுகள் இருந்தாலும் இந்தியருங்கிற உணர்வோட ஒற்றுமையாக இருக்குங்கிறத மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. அதனாலேயே இந்த நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டி இன் டைவர்சிட்டி காயின்ஸ்னு வந்து சொல்லுவோம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. தண்டி மரத்தை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஐந்து ரூபாய் நாணயங்கள் தாங்க. இந்த நாணயங்களானது ரெண்டாயிரத்தி அஞ்சில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இது செம்படிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பது கிராமுங்க. இதே மாடல்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா துருப்பிடிக்காத இரும்புலேயே நாணயங்கள் வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த நாணயத்துக்கு பின்னாடியும் நிறையா வகையான வரலாறுகள் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கிட்ட ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா உப்புக்கு வரி வந்து செலுத்தணுங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதை எதிர்த்து வந்து மகாத்மா காந்தி தலைமையில் மிகப்பெரிய லெவலில் போராட்டம் நடந்ததுங்க. இந்த இந்த போராட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா தண்டி மார்த்தனோ, உப்பு சத்தியாகிரகம்னோ, தண்டி யாத்திரை போன்ற பல்வேறு பெயர்களில் வந்து நம்ம அழைக்கிறோன்னே வந்து சொல்லலாம். இந்த போராட்டம் மூலம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய மக்கள் நிறைய பேர் மிகப்பெரிய லெவலில் ஒற்றுமையை வந்து போராடுறாங்க. அது ஒத்துழையாமை இயக்கம் மாதிரி ரொம்ப அமைதியான முறையில் வந்து போராட்டம் நடந்துன்னு சொல்லலாங்க.
இந்த போராட்டம் மகாத்மா காந்தி தலைமையில் குஜராத்தில் நடந்தாலும் நம்ம தமிழகத்தில் ராஜாஜி தலைமையில் வந்து நடந்தது. அப்படி இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் நிறையா வகையான முக்கிய தலைவர்கள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டம் முன்னின்று நடத்தப்பட்டாங்க. இது நம்ம இந்திய இந்திய சுதந்திரம் அடைகிறதுக்கு ஒரு வித்திட்ட ஒரு போராட்டம்னு கூட வந்து சொல்லலாங்க. இதை மையப்படுத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டி மார்ச்சை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் தண்டி மார்ச் நடந்து எழுபத்தைந்து ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக இந்த நாணயங்களானது வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இப்படி இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி நிறையா வகையான வரலாற்று சிறப்புகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புகளை தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் நம்ம Indian Hobby Tamil சேனலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொது உபயோகத்திற்காக ரெண்டு நாணயங்கள் வந்து வெளியிட்டாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செம்பு நிக்கல் நாணயம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா துருப்பிடிக்காத இரும்பு நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. இதே போல் புரூஃப் செட் மற்றும் யூஆர்சி செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாய் நாணயங்கள் வந்து வெளியிட்டாங்க. இந்த இருக்குது பாருங்கள் நூறுரூவாய் நாணயங்கள். இதில் பத்து ரூபாய் நாணயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நோய்டா மின்ட் இருக்கக்கூடிய நாணயங்கள் ரொம்ப ரொம்ப அபூர்வமாக பார்க்கப்படுதுங்க. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷமாக இருக்கக்கூடியது ரொம்ப அபூர்வமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து ரூபாயில் செம்புனிக்கல் நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வமாக பார்க்கப்படுதுங்க. இந்த போன்ற நாணயங்கள் உங்கள்கிட்ட கிடைச்சா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாணயங்களும் உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. எதிர்காலத்தில் இந்த நாணயங்கள் அபூர்வமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.